ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்கும் பாருங்க. அந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிறத எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க. அந்த சூட்சமமான வலையில் மாட்டிகிட்டு இருக்கிறோமே, இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேருடைய ஒரு கேள்வியாக இருக்கும். நாங்கள் மயிலாடி ஊர், கன்னியாகுமரி மாவட்டம். நாங்கள் தண்ணியில் பிரசன்னம் பார்க்குறவங்க. நேருக்கு நேராக உட்கார வச்சு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்க முன்னோர்கள் வாழ்ந்தது, அவங்க முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம், அதன் பிறகு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருக்குது, எதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்னும் என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகிறது, அதுலேருந்து எப்படி மீளுறது, விதியானது என்ன சொல்லுது, ஆயுட்காலங்கள் எவ்வளவு இருக்குது, இப்படி பல விஷயங்கள் தண்ணியில் பிரசன்னம் பார்க்குறது மூலமாக தெரிய வரும். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் என்ன நிலையில் இருக்காங்க, அவங்க சொல்லுறது என்ன, வாழ்வில் உள்ள அர்த்தங்கள் என்ன, இது எல்லாமே முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. அதன் பிறகு அதுக்கு என்னென்ன தீர்வுகள் அப்படிங்கிறது, அந்த சூட்சும முடிச்சுகள் எப்படி அவிழ்க்கிறது, எல்லாரையும் போல வாழ்வில் எப்படி வெற்றி பெறுவது எல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்கோ. தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முடிவெடுங்கோ. வாழ்வில் நல்ல மாதிரி வாழலாம். எவ்வளவு கடன்கள் பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த கடன் பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன என்ன சூட்சம வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறத கூட நாங்கள் உங்களுக்கு சொல்லித் தருவோம். உங்களுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் துணை நிற்போம். நல்ல நேரங்களில் நல்ல காரியங்கள் நடத்துறதுக்கும் நல்ல ஆலோசனைகள் சொல்லுவோம். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்வு நல்ல மாதிரி அமையட்டும். சரிங்களா?